அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், நல்லவர்கள், நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அல்லாஹ்வின் மகத்தான கருணையின் காரணத்தினால் அல்லாஹ்வுடைய வல்லமை எப்படிலாம் இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, நேரடியாக அல்லாஹ் தன்னுடைய வல்லமையை வெளிப்படுத்துவான் அப்படின்னு இரண்டு செய்திகளை குர்ஆனுடைய வரலாறு மூலமாக பார்த்தோம். இந்த உலகம்ன்றது காரண உலகம். காரணத்தை வச்சு சில நேரங்களில் அல்லாஹ் தாலா சில விஷயங்களை நடத்தாட்டுவான். அவனுடைய வல்லமையை, குதிரத்தை அல்லாஹ் வெளிப்படுத்துவான். ஹாஜரா அம்மையார் அவர்கள் தன்னுடைய மகனுடைய தண்ணீர் தாகத்துக்காக வேண்டி சஃபா மருவா ரெண்டு மலைக்கு மத்தியில் தொங்கோட்டம் ஓடுறாங்க. ஓடுற நோக்கம் என்னென்னா, சஃபாலேருந்து பார்க்குறாங்க, மருவால காணல் நீர் தெரியுது, தண்ணி இருக்குதுன்னு நினச்சி பையனுடைய தாகத்தை தணிக்கணுமேனு வேகமாக ஓடுறாங்க. அங்கே போய் பார்த்தாங்கன்னா தண்ணி இல்லை. மறுவாலேருந்து சஃபாவுக்கு வருவாங்க, அங்கே தண்ணி இருக்கிற மாதிரி தெரியுது, தண்ணியை காணோம். இப்படி திரும்ப திரும்ப 7 தடவை ஓடுறாங்க. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் பச்சிளம் குழந்தை, அவங்க தாகத்தினால காலை போட்டு உதைச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்க உதைக்கக்கூடிய அந்த இடத்துல இருந்தால் ஜம்ஜம் தண்ணீர் வரும்ன்றதை அல்லாஹ் குதிரத்தில் நாடி இருக்கிறான். ஆனால் இருந்தாலும் அல்லாஹ் நேரடியாக அந்த பச்சிளங்குழந்தையினுடைய தாகத்தை தீர்க்கிறதுக்காக வேண்டி இந்த பலகீனமான தாயினுடைய அந்த பலகீனத்தை புரிஞ்சு அல்லாஹ் உடனே தண்ணியை கொடுத்துருக்கலாம். இருந்தாலும் அவனுடைய குதிரத்தை வெளிப்படுத்துறதுக்கு சில காரணங்கள் இருக்கணும். இது காரண உலகம்ன்ற காரணத்தினால அல்லாஹு தாலா ஹாஜரா அம்மையாருடைய தியாகத்துக்கு பின்னாடி அந்த ஜம்ஜம் தண்ணீரை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் காலை உதயத்த இடத்திலிருந்து அல்லாஹ் வழங்கினான் என்பதை பார்க்கின்றோம். அல்லாஹ்வுடைய குதிரத்தை நினைத்து பார்ப்போம், உயர்வை பெறுவோம். உயர்வு பெற்றவர்களாக அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக.